மதிப்பிற்குரியவர்களே, ஒரு புத்தகம் என்ன செய்யும் என்பதற்கு முன்னுதாரணமாக மேடையில் அமர்ந்திருக்கும் இயக்குனர் அறிவொளி சார் அவர்கள். என் மிகப்பெரிய பெருமை, அறிவொளி சார் எங்கள் மாவட்டத்தை சேர்ந்தவர். இரண்டாவது பெருமை, குதிரையில் அவர் ஊரை கடந்து சென்ற அவருக்கு குதிரைக்கு லாடம் அடித்த பக்கத்து ஊர் தான் என் ஊர் என்பது. இன்னைக்கும் அந்த அரச மரத்தை நாங்கள் பத்திரமா வச்சிருக்கோம். கல்கி வர்ணிக்கின்ற அந்த அரச மரத்தடியில் அந்த குதிரைக்கு லாடம் அடித்து கொண்டு கிளம்புகின்ற அந்த நினைவுகளை எப்போதும் பத்திரமாக கடந்து செல்கிறோம். எங்கள் ஊரினுடைய ரயில்வே நிலையத்தை பற்றி ஜெயகாந்தன் பெரிய பெரிய கதைகள் எழுதியிருக்கிறார். எங்கள் ஊரிலே பிறந்து தன் எழுத்துப்பூர்வமான வாழ்க்கை மூலம் தமிழ் இலக்கியத்தை புரட்டி போட்டவன் தூய்மை பித்தான். அப்படிப்பட்ட ஊரை சேர்ந்த அறிவொளி அவர்களே, மரியாதைக்குரிய நாங்கள் வணங்குகின்ற வாழ்த்துகின்ற தோழமையாய் கருதும் எங்கள் இயக்குனர் அவர்களே, அதனாலதான் சொன்னேன், இயக்குனர் வெளியிட இயக்குனர் பெற்றுக் கொள்வார். இந்த நிகழ்வுக்கு தலைமையேற்றிருக்கும் நான் பெரிதும் மதிக்கிற அறிவியல் எழுத்தாளர் மரியாதைக்குரிய பேராசிரியர் அவர்களே, இந்த நிகழ்வில் வாழ்த்துரை வழங்கியிருக்கும் பப்பாசி நிலைய தலைவர் உள்ளிட்ட உங்கள் அனைவரையும் உங்களையும் நான் வாழ்த்துகிறேன். நாம் ஒரு திரைப்படத்தோடு தொடங்கலாம். குறிப்பாக போரும் அமைதியும் என்கின்ற ஒரு பிரம்மாண்ட நாவலை பொன்னியின் செல்வன் படம் எடுப்பது போல ஆறு பாகங்களாக எடுத்திருக்கிறார். அதுல முதல் பாகம் மற்றும் ஒன்பதாம் பாகம் மட்டும்தான் நான் பார்த்திருக்கேன். ரெண்டுமே நம்முடைய திரைப்பட விழாக்களில் வந்தவை. இந்த ரெண்டு தான் அவார்டு வாங்கிச்சு, அதனால நம்ம பார்க்கிற வாய்ப்பு. அந்த படங்கள் ரஷ்ய மொழியில் எடுக்கப்படவில்லை, இத்தாலிய மொழியில் எடுக்கப்பட்டது. டேவிட் சோர்ஸ் என்கின்ற ஒரு இயக்குனர். அதுல வர்ற ஒரு காட்சியை இங்கு சொல்லி நான் தொடங்குகின்றேன். இன்றைய புத்தக தினத்தில் நாம் கடந்து வர வேண்டிய மிக முக்கிய அம்சம் இது. நெப்போலியன் ரஷ்யாவின் மீது படையெடுப்பதன் வழியாகத்தான் போரும் அமைதியும் நாவல் தொடங்கும். ரஷ்யாவின் மீது நெப்போலியன் ரெண்டு லட்சம் பேர் கொண்ட தன் படையோடு படையெடுக்கிறான். ஆனா தவறான நேரம், அங்க பூரா பனி வீசி கொண்டிருக்கிறது. அந்த ஸ்னோயிங் டைம்ல அவங்க உள்ள நுழையிறாங்க.
ரஷ்யாவிடம் அப்போது இருந்தது ரெண்டாயிரம் பேர் இருந்த படை, இவன் வைத்திருப்பது ரெண்டு லட்சம் பேர் இருக்கிற படை. ஒரு நாள் மாலையில் இரண்டு ஊர்களை பிடித்து விடுகிறார்கள். அப்போ ரஷ்யால என்ன பிரச்சனை என்று டால்ஸ்டாய் எழுதுகிறான். இப்போது நமக்கு இருக்கும் அதே பிரச்சனை தான், மொழி பிரச்சனை. நாம் ரொம்ப ரொம்ப பயப்படுவதற்கு காரணம் நம் மீது ஒரு அதிகார மொழி திணிக்கப்பட்டு விடுமோ என்கின்ற ஒரு பெரிய ஒரு அச்சம். ஒரு நூறாண்டு காலமாக இந்த அச்சம் நமக்கு இருந்து கொண்டே இருக்கு. நூறு வருடம் கலந்தும் நம்மால் ஒரு நிம்மதியாக இல்லை, இனி வருவதற்கு வாய்ப்பில்லை என்று சொல்ல முடியவில்லை. அப்படி ஒரு அதிகார சிக்கலில் நாம் சிக்கியிருக்கிறோம். அதுபோலத்தான் பிரெஞ்சு மொழியை அந்த நாட்டினுடைய ரஷ்ய மகாராணி தன் நாட்டு மக்கள் மீது திணிக்கிறார். மகா கேதரின் என்று வரலாறு அவளை போற்றுகிறது. The Catherine the Great. Saint Petersburg நகர் தலைநகராக இருக்கிறது. அது முழுவதும் பிரெஞ்சு பேசுகிறார்கள். ஆனால் சாதாரண மக்கள் ரஷ்ய மொழி பேசுகிறார்கள். இந்த இரண்டுக்குமான முரணை முதல் பதினாறு அத்தியாயங்கள் எழுதி செல்கிறான். திணிக்கப்படும் மொழியும் அங்கு ஏற்கனவே இருக்கும் மொழியும். இப்போது நெப்போலியன் படையெடுக்கிறான், அவனுடைய மொழி பிரெஞ்சு. இப்போது மக்கள் பிரெஞ்சை திணித்த மகாராணி பக்கம் நிற்பதா, பிரெஞ்சு பிரான்ஸ் நாட்டிலிருந்தே வருகின்ற நெப்போலியன் பக்கம் நிற்பதா என்று திகைத்து போயிருக்கும் பொழுது ஒரு சாதாரண ரஷ்ய படை வீரனை நெப்போலியன் சந்திக்கிறான். நெப்போலியன் அவனிடம் ரஷ்ய மொழியில் பேசுகிறான். அது மட்டுமல்ல, ஒரு குறிப்பிட்ட ஊரை வென்றதும் நெப்போலியன் தன்னுடைய சிவப்பு குதிரை மீது உட்கார்ந்து மாலை நேரத்தில், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், நெப்போலியன் ரொம்ப குட்டையா இருப்பான். அவன் கத்தி அவன் நடக்கும்போது தரையில உரசிட்டே இருக்கும். அவனுடைய வாள் உரசுகிறது என்பதற்காக அவனுக்கு வந்து சிவப்பு கம்பளம் போட மாட்டாங்க. ஏன்னா அது போடும்போதே கீசினே போடும். அவன் குதிரை மேல உட்கார்ந்து பறக்கிறான். அந்த காட்சி அவ்வளவு அருமையா இருக்கும். அந்த லகானை இழுத்து பிடிப்பான். லகானை எப்படி இழுப்பான்னா, தன் உடம்பு முழுக்க லகானை கட்டி கொள்வான். அப்படி இழுக்க இழுக்க ரத்தம் வடிய அந்த குதிரை அதிவேகத்தில் பறக்கும். திடீர்னு ஒரு பெரிய பள்ளம் வரும். அதை அவன் பார்க்கிறான். அப்போது நெப்போலியன் தனக்குள் சொல்லிக் கொள்வான், ஒரு மாவீரனுக்கு அழகு இப்படி சாவதுதான், பயப்படுவதல்ல என்று வானத்தை பார்த்து கூவுவான். குதிரையோடு விழுவான். பாதி தூரத்தில் மரத்தை பிடித்துக் கொண்டு தப்புவான். குதிரை மட்டும் விழுந்துவிடும். காட்சி முடிந்து விட்டது. அடுத்த காட்சி, வெள்ளை குதிரையில் அவன் வந்து கொண்டிருப்பான்.
அதே இடத்திற்கு வருகிறான். குதிரை இறந்து போன இடத்திற்கு கீழ் வழியாக வருகிறான். வந்து பார்க்கிறான், குழந்தை செத்து கிடக்கிறது. அந்த குதிரையை பார்த்து அவன் அழுவதற்கு வருகிறான் என்று வீரர்கள் நினைப்பார்கள். இல்லை, அந்த குதிரையின் மேல் போடப்பட்டிருக்கும் அந்த உரையில் மூன்று புத்தகங்கள் இருக்கும். அந்த புத்தகங்கள் மூன்றையும் நெப்போலியன் எடுத்துக் கொள்வான். வீரர்கள் பார்த்து போகலாம் என்று சொல்வான். வெள்ளை குதிரை ஏறுவான், கிளம்புவான். மூன்றுமே ரஷ்ய மொழியில் எழுதப்பட்ட. நெப்போலியன் எப்போதும் எங்கு போருக்கு சென்றாலும் புத்தகங்களோடு இருந்தான் என்று அந்த காட்சி உண்டு. வாசிப்பின் உச்சத்தில் இருந்த நெப்போலியனுக்கு ஏழு மொழிகள் பேச தெரிந்திருந்தது. இந்த காட்சியோடு நாம் இன்றைய உரையை தொடங்கலாம். எனக்கு ஆச்சரியம் அளித்த சில பேர் இருக்கிறார்கள். அவர்களில் ஒருவர் தான் மெக்னாட் சாகா. சாகாவை பற்றி பேசாமல் ஒரு புத்தக திருவிழாவில் நான் வெளியே வந்ததே கிடையாது. இந்த ஆண்டு நான் உரையாற்றும் எட்டாவது புத்தக திருவிழா உங்களுடைய ஓஎம்ஆர் புத்தக திருவிழா. முதலில் இந்த பெயர் எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. ஓஎம்ஆர் புக் ஃபேர், என்ன அற்புதமான பெயர். இந்த அழகான ஒரு பெயர் உங்களுக்கு அமைந்ததே பெரிய விஷயம். இது சென்னை புக் ஃபேர், அந்த book fair, O M R book fair sir. இந்த ரோடு முழுக்க எங்களுக்கு. இந்த சாலை அவ்வளவு பழமையானது. ஓல்டு மகாபலிபுரம் ரோடு என்பது வெள்ளைக்காரர்கள் காலத்திற்கும் முந்தைய சாலை. எப்படி ஒரு பொன்னியின் செல்வனுடைய கதையில் அவர்கள் சாலை வழியாக ஒரு சோழன் சென்றிருக்கிறான் என்றால் இந்த சாலை வழியாக பல்லவர்கள் போயிருக்க வேண்டும். இல்லை என்றால் இப்படி ஒரு சாலை உருவாகியிருக்க வாய்ப்பு இல்லை. அப்படிப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க இடத்தில் நடந்து கொண்டிருக்கிற இந்த இடத்தில் மெக்னாட் சாகாவை நினைக்கிறேன். எல்லாரும் சொல்றோம், ஒரு அறிஞரை பத்தி சொல்லும் பொழுது அவர் வந்து ரோட்ல லாந்த கம்ப லைட்ல படிச்சாரு அப்படின்னு சொல்லுவோம். வீதி விளக்கில் உண்மையிலேயே அப்படி படித்தவன் மெக்னாட் சாகா தான். ஒரு கொட்டாங்குச்சியில் டீ கொடுக்க குடிக்கின்ற குடும்பத்தில் அவன் பிறக்கிறான். இன்னைக்கு நம்ம ஒரு டீ கடையில போய் டீ ஆர்டர் பண்ணோம்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரி கிளாஸ்ல தராங்க. இன்னும் கொஞ்சம் நாம் பின்னால் சென்றால் நமக்கெல்லாம் வேற வேற குவளைகள் தரப்பட்டிருக்கும். அல்லது உங்களில் சில பேர் நின்று கொண்டு டீ குடிக்க நம்மளால முடியாது, குந்திகின்னு குடிக்கணும். குந்திகின்னு டீ குடிக்கிற இடத்துல இருப்பீங்க, மற்றவங்க எல்லாம் பெஞ்சில் உட்கார்ந்து டீ குடிப்பாங்க. இப்படி நம் சமூகம் இருந்ததற்கு அடையாளம் மெக்னாட் சாகா. அவனுக்கு கொட்டாங்குச்சியில் தான் டீ வழங்கப்பட்டது. அவன் கல்கத்தாவுக்கு படிக்க வர்றான். பதினெட்டு மைல் நடந்து ஒரு நூலகத்துக்கு போய் புத்தகத்தெல்லாம் அள்ளிட்டு வர்றான். பகல் முழுக்க படிக்கிறான், பள்ளிக்கூடத்து பையன். இரவு நேரத்தில் நான்கு மைல் தள்ளி இருக்கிற ஒரு லாந்த கம்ப லைட்டு கீழே போய் உட்கார்ந்து இரவு படிக்கிறான்.
இப்படி தன் வாசிப்பை தொடங்கியவன் மெக்நாத் சாஹா. அவன் மெக்நாத் வதம் என்கிற புத்தகத்தை படித்துதான் மெக்நாத் சாஹா ஆனான். இல்லைன்னா அவன் பேர் சாஹா தான். மெக்நாத் என்பவன் யார் என்றால் நம்முடைய ராவணனுடைய பேரன். அவன் போரிலே மாழ்வதற்கு முன் பெரிய ஒரு தொழில்நுட்ப அறிஞனாக இருப்பதை வால்மீகி ராமாயணம் அவனுக்கு சொல்லிக் கொடுக்கும். நானும் ஒரு தொழில்நுட்ப அறிஞன், நான் தான் மேக் என்று தன்னை அழைத்துக் கொள்கிறான் மெக்நாத் சாஹா. அப்படிப்பட்டவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் சாஹா அயனியாக்க சமன்பாட்டை கொடுக்கிறான். கலீலியோவினுடைய டெலஸ்கோப்புக்கு பிறகு வானத்தை பார்க்க பயன்படுகின்ற ஒப்பற்ற செல்வம் என்று ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சாஹா சமன்பாட்டை வாழ்த்துகிறார். அப்படிப்பட்ட ஒரு அறிஞன். இது மெக்நாத் சாஹா என்கிற அந்த மாபெரும் அறிஞன் தன் சமன்பாட்டை வழங்கிய நூறாவது வருடம். இந்த நூற்றாண்டில் மெக்நாத் சாஹாவுக்கு ஒரு கருத்தரங்கத்தை கூட நடத்துவதற்கு அந்த மத்திய அரசுக்கு திராணி இல்லை என்பதை இங்கே நான் அடையாளப்படுத்த விரும்புகிறேன். இயக்குநரை வைத்துக் கொண்டு அரசியல் பேசக்கூடாது என்று என்னுடைய துணைவியார் எனக்கு கட்டளையிட்டிருக்கிறார். மிக கஷ்டப்பட்டு நான் என்னை அடக்கிக் கொள்கிறேன். ஆனால் என்னை விட அதிக அரசியலை அவர் பேசிவிட்டிருக்கிறார். அதே மெக்நாத் சாஹா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் தேர்தலில் நிற்கிறார். மக்கள் விஞ்ஞானியாக இருந்து பாராளுமன்றத்துக்கு சென்று சாதாரண மக்களுக்கு விஞ்ஞானம் சென்றடைய வேண்டும் என்பதற்காக சுயேட்சையாக போட்டியிடுகிறார். எந்த கட்சியும் மெக்நாத் சாஹாவை அங்கீகரிக்கவில்லை. நீ ஒரு வில்லங்கமான ஆளாச்சே, வெளியே போ. சுயேட்சையா நிற்கிறான் சார். கல்கத்தா மேற்கு தொகுதியில சுயேட்சையா போட்டிடுறான். கையில ஒத்த பைசா இல்லை. நம்ம நாட்டு சயின்டிஸ்டுக்கெல்லாம் அதான் நிலைமை, ஒத்த பைசா இல்லை. அப்போ சாஹா என்ன செய்கிறான்? ஆக்ஸ்போர்டு பப்ளிஷர்ஸை கூப்பிடுறான். நான் ஒரு புத்தகம் எழுதி தருகிறேன், அதை அடுத்த ஆண்டு முடித்து விடுவேன், எனக்கு பணம் வேண்டும் என்று கேட்கிறான். அவர்கள் அவன் எழுத போகும் புத்தகத்திற்கு அப்போது ஐயாயிரம் ரூபாய் முன்பணம் கொடுக்கிறார்கள். அந்த பணத்தை தேர்தலில் செலவு செய்கிறான். வெற்றி பெற்று எம்பி ஆகி பாராளுமன்றம் சென்றான் மெக்நாத் சாஹா. ஒரு புத்தகம் என்ன செய்யும் என்பதற்கு மெக்நாத் சாஹா ஒரு மிக முக்கிய உதாரணம். அங்கு சென்றவன் நமக்கு அறிமுகப்படுத்தியது ஒன்றிரண்டு அல்ல, நேருவை சந்தித்து எப்போதும் பேசி நான்கு மிகப்பெரிய டேம்ஸ், அதை தவிர அறிவியலுக்கான ஐந்தாண்டு திட்டங்கள், நம் நாட்டின் ஐஐடிஸ், இவற்றையெல்லாம் யோசனைகளாக எம்பியாக இருந்து கொடுத்தவன் மெக்நாத் சாஹா.
சாகாவிக்கு பிறகு என்னை மிகவும் பாதித்த ஒருவன் சீனிவாச ராமானுஜன். ஆனா அதை கூட நான் சினிமால பார்க்கும்போதுதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. சீனிவாச ராமானுஜம் படத்தை பார்க்கும்போது நமக்கெல்லாம் கொஞ்சம் எரிச்சல் இருக்கும். ஏன்னா ஒரு குடுமி வச்சுட்டு ஒரு ஐயங்கார் பையன், அதை பார்க்கும்போதே கடுப்பாகும் நமக்கு. என்னடா யாருடைய கதைக்குள்ளேயோ வந்த மாதிரி இருக்கும். ஆனா இன்னைக்கு அந்த மாதிரி மனிதர்கள் தமிழ்நாட்டுல இல்ல சார். தமிழ்நாட்டுல நீங்க வந்து எப்படி முயற்சி பண்ணாலும் நீங்க திரும்ப வந்து சீனிவாச ஐயங்கார் அப்படின்னு உங்களை போட்டுக்கவே முடியாது, வாய்ப்பே இல்லை. ஆனா அப்பயும் கடைசி வரையில் சீனிவாச ராமானுஜன் தன்னை ராமானுஜ ஐயங்கார் என்று போட்டுக் கொள்கிறார். இந்த சினிமால ரொம்ப தத்ரூபமாக காட்டியிருக்கிறார். அவன் சார் பதினோரு வயது வரையில் ராமானுஜன் என்ன செஞ்சான்? நாலாயிரம் திவ்ய பிரபஞ்சம். அந்த திவ்ய பிரபஞ்சத்தை தீட்சிதர் அருளியத நாலாயிரத்தையும் சொல்லுவான். அவ்வளவு பெரிய டேலண்ட். ரெண்டாம் கிளாஸ் தான் படிக்கிறான். நாலாயிரம் திவ்ய பிரபஞ்சத்துல நாலாயிரம் ஸ்லோகத்தையும் சொல்லுவான். அவங்க அம்மா அவனை கோவில் கோவிலா கூட்டு போய் அவனை டிஸ்பிளே பண்றாங்க. இப்ப நம்ம ஆளுங்க பண்ணுவாங்கல்ல சார், பாருங்க என் பையன் எப்படி குட்டிக்காரன் அடிக்கிறான், பாருங்க என் நாய் பேப்பரை வாங்கிட்டு வந்துடும் தெரியுமா, இந்த மாதிரி இன்னைக்கு பசங்களை வளர்க்குறாங்க. இன்னைக்கு பசங்களை வளர்த்து அந்த பிள்ளைங்களை கொண்டு போய் இவனுக்கு இது பண்ண தெரியும் அது பண்ண தெரியும் சொந்தக்காரங்கள்ட்ட காட்டுறது. இதை வந்து ஜான் ஹோல்ட் சொல்லுவாரு, இதுவே ஒரு சிறைச்சாலைன்னு சொல்லுவாரு. அப்படிதான் அவனை கொண்டு போய் கொண்டு போய் கொண்டு போய் காமிச்சு காமிச்சு வருது சார். அவன் அதை மட்டும் தான் பார்த்துட்டு இருக்கான். திடீர்னு ஒரு நாள் அவங்க வீட்டுக்கு அந்த அம்மா வந்து ஒரு சின்ன மெஸ் ஆரம்பிக்குது. அந்த மெஸ்ஸுல உணவு அருந்துவதற்கு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வராங்க சார், கும்போணம் ஆர்ட்ஸ் காலேஜ். அந்த பசங்க உட்கார்ந்து சாப்பிடுறான். அப்போ ஒருத்தன் கையில அந்த லியோனி எழுதுன ட்ரிக்னாமெட்ரி புக் இருக்கு. அந்த புக்கை அதை நான் பார்க்கலாமான்னு கேட்கறான் ராமானுஜம். சாம்பார் ஊட்டிட்டு அப்படின்னு அவன் கொடுக்குறான். அந்த புத்தகத்தை அன்று இரவு ராமானுஜன் புரட்டுவதுதான் சினிமா காட்சி. நாலாயிரம் திவ்ய பிரபந்தங்கள் என்கின்ற ஒரு வாழ்க்கைக்குள் அகப்பட்டு கிடந்த அந்த அற்புதமா மனிதன் நாலாயிரம் தேற்றங்களை தன் வாழ்க்கையில் உருவாக்குபவனாக எப்படி ஆனான் என்றால் அந்த ஒரு புத்தகம் அவனை மாற்றி. அந்த மாத்திர சீன் இருக்குல்ல, போட்ட ஆரம்பம் சார். அடுத்த நாள் வந்து பசங்க சாப்பிட்டு போவாங்க சார், அடுத்த நாள் வந்து பசங்க சாப்பிட்டு போவாங்க சார், அடுத்த நாள் வந்து பசங்க சாப்பிட்டு போவாங்க சார். அந்த புக்கை இவன் கீழே வைக்கவே மாட்டான். அவ்வளவு அழகாக அந்த காட்சியை எடுத்திருக்கார் ராஜசேகர். உண்மையிலேயே பாராட்ட வேண்டிய விஷயம். கடைசியில தான் அந்த புக்கை பக்கத்துல போய் காட்டுவார். அது என்ன புக்குன்னு கூட நமக்கு தெரியாது.
அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையின் சீற்றத்தை, மாற்றத்தை இன்னைக்கு வந்து ராமானுஜன் யாருன்னு கேட்கறாங்க சில பேர். அது என்ன சார், நீங்க நீங்க ஏடிஎம்ல போய் ரொம்ப கேஷுவலா ஒரு கார்டை திணிச்சு வெளியே எடுக்கிறீங்க, அது வந்து வித்ட்ராயல் அழுத்துறீங்க, அழுத்துறீங்களா? அடுத்தது எத்தனை பணம் அழுத்துறீங்க, நாலாயிரம்னு அழுத்திட்டீங்க சார், டபக்கு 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 டபக்குன்னு சவுண்டு வருது, வெளியே எடுக்கிறீங்க. இத்தனை ஐநூறுரூவா நோட் கொடுக்கணும், இத்தனை இரநூறுவா நோட் கொடுக்கணும், இத்தனை நூறுரூவா நோட் கொடுக்கணும் என்று ஏடிஎம் எதை வச்சு கணக்கு போடுங்க தெரியுங்களா? Ramanujan's mark theta function. அது இல்லைன்னா இந்த ஏடிஎம் இல்லை. இந்த இடம் ரொம்ப முக்கியம். நம்ம ராமானுஜனை எங்க கொண்டாந்து நிறுத்திடுறோங்கிறது முக்கியம். அந்த ஒரு லியோனியினுடைய ட்ரிக்னாமெட்ரி புக்கு நம் ராமானுஜத்தை இருபத்தோராம் நூற்றாண்டு வரை கொண்டு வந்து நிறுத்தி. இது ரொம்ப முக்கியம். இந்த இந்த அற்புதங்கள் நான் வந்து எல்லா புக்கையும் ஃபுல்லா படின்னு சொல்ல மாட்டேன். நானே எந்த புக்கையும் பல புக்கெல்லாம் நான் ஃபுல்லா படிச்சதே கிடையாது. முழுசா. இப்போ ஒரு புக்கு சார், ஒரு மகாராஜா இருக்காரு. அந்த மகாராஜாவை ஏதோ ஒரு விதத்துல அவருடைய மனைவி அவருக்கு வந்து விஷம் வச்சு கொள்றதுக்கு முயற்சி பண்றாங்க. அவங்க அதை கண்டுபிடிச்சிடுறாரு. அந்த மனைவியை துமில் பண்ணிட்டாரு. உடனே அடுத்த நாள்ல இருந்து அவர் என்ன பண்றாரு, அவரால இரவு சுகம் இல்லாம வாழ முடியல. அதனால ஒரு நாளைக்கு ஒரு ஒய்ஃபை கல்யாணம் பண்ணுவாரு, அடுத்த நாள் காலைல போட்டு தள்ளிடுவாரு. இது ஒரு மகாராஜா சார். இந்த மாதிரி இம்சை அரசர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இவருக்கு ஃபைட் கொடுக்கறதுக்கு ஊர்ல பொண்ணுங்களே இல்லாம போயிடுது, அவ்வளவு போட்டு தள்ளிட்டான். கடைசியில ஒரு மந்திரியோட பொண்ணு நான் பாத்துக்கிறேன். அந்த ராஜாட்ட போன உடனே அது என்ன பண்ணுது, நீ என்ன வேணா பண்ணிக்க, ஒரு கதை மட்டும் சொல்லிடுறேன், சொல்லி முடிச்சப்புறம் ஓகே ஃபைன். அந்த கதையை சொல்லி முடிக்கும் பொழுது அது அடுத்த கதையில போய் கனெக்ட் ஆகுது. இந்த பொண்ணு அடுத்த நாள் ராத்திரி தான் அந்த கதையை மீதி கதையை சொல்லும், தொடருது. உடனே அடுத்த நாள் வருது, அடுத்த நாள் ஒரு கதை சொல்லுது சார், அதனுடைய தொடர்ச்சியா இன்னொரு கதையில போய் அது முடிஞ்சிடுது. இதை எழுதுறதுக்கே எவ்வளவு பெரிய திறமை வேணும். இந்த மாதிரி ஆயிரத்தி ஒரு கதை இருக்கு சார். அதுதான் ஆயிரத்தோரு இரவுகள், அராபிய இரவுகள் என்ற கதை. நான் இருநூறு கதையே தாண்ட முடியல. அதே படிச்சுனே வரேன், இருநூறாவது கதை படிக்கும்போது நமக்கே தலை சுத்துது. ஏன்னா முதல் கதையில இருக்கிறவன் இருநூறாவது கதையிலையும் வரான், இருநூறாவது கதையில வர்றவன் திரும்ப பாத்தீங்கன்னா அறுபதாவது கதையிலையும் இருப்பான். இவன் யாரோ, இவன் இவனா, இவன் இவனா இருப்பான். அதனால அந்த இருநூறு கதையோட நிறுத்திட்டேன். ஆனா இந்த ஒண்டர், ஒரு புத்தகம் எவ்வளவு பெரிய ஒண்டரை செய்யும். ஆயிரத்தோரு இரவுகளுக்கு அப்புறம் என்ன நடக்குதுன்னு கடைசி பக்கத்துக்கு போயிட்டாங்க. இது நம்ம இயல்பு தானே. கடைசியில ஆயிரத்தி ஓராவது இரவுல மண்ணா செத்துட்டான் சார்.
மண்ணை சுத்தினா மக்கள் எல்லாம் மகிழ்ச்சியா இருக்காங்க. எப்படிவா பண்ணங்கிறாங்க. ஒண்ணு செய்யலாம், கதை தான் சொன்னேன். நான் வேற என்ன? ஒரு கதை, ஒரு புத்தகம், ஒரு நூல் இப்படிதான் முடியணும். மிக சிறப்பாக எழுதப்பட்டிருக்கிற ஒரு. அதே மாதிரி நான் இன்னும் அசந்து போன இன்னொருத்தர் யாருன்னா சுப்பிரமணிய பாரதி. பாரதியார் வந்து புதுவையில போய் வாழ்ந்தாரு. நம்ம எல்லாருக்கும் தெரியும். இங்க போலீஸ்காரன் இருந்தா புடிச்சிடுவான். நம்மள்ட்ட சொல்றது என்ன, போலீஸ்காரன் இங்க இருந்தா புடிச்சிடுவான், அதுக்காக அவர் போய் பாண்டிச்சேரியில ஒழிஞ்சினாரு. இப்படிதான் நம்ம படிக்கிறோம் பாரதியார் பத்தி பொதுவா படிக்கும்போது. அப்போ ரங்கசாமி ஐயங்கார்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து ஒரு பெரிய பண்ணையார் சார், மிகப்பெரிய பணக்காரன். திருச்சியில ஆரம்பிச்சு கும்பகோணம் வரைக்கும் அவருக்கு நிலம் இருந்துச்சாம். வாரா எழுதுறாரு அவர் புக்ல, சுப்பிரமணிய பாரதிங்கிற ஒரு புக்ல வாரா பதிவு செய்யறாரு. ஆனா அவருக்கு வந்து அரவிந்தர் மேல ஓவர் பக்தி, தேச பக்தி ரொம்ப ரொம்ப அதிகம் இந்த ரங்கசாமி ஐயங்காருக்கு. அவர் வந்து அரவிந்தரை தேடி அங்க வராரு. அங்க பாரதியார் உட்கார்ந்து இருக்காரு. அவர் ஹலோ கூட சொல்ல மாட்டாரு. அரவிந்தர்கிட்ட பேசிட்டு இருக்காரு. பாரதி அவரை பார்த்துட்டே இருக்காரு. உண்மை நான் காங்கிரஸ் மாநாட்டில் பார்த்திருக்கிறேன் அப்படின்னு பாரதி சொல்றான். ஆமா ஆமா பார்த்திருப்பீங்க. உங்களுக்கு தெரியுமா, வாவேசு ஐயர் மாறு வேஷம் போட்டுக்கிட்டு போலீஸ் எல்லாம் ஏமாத்திட்டு இந்தியா வரைக்கும் வந்து தமிழ்நாடு முழுக்க போயிட்டு இருக்காரு. உனக்கு கொஞ்சம் கூட அது தைரியம் இல்லையே அப்படின்னு ஓப்பனா பாரதியை பார்த்து அவன் அடிக்கிறான். பாரதி புன்னகைத்தான், பதிலே சொல்ல அவன். பாரதியினுடைய ஆயிரக்கணக்கான கவிதைகள் இருந்த பொழுது இந்த ரங்கசாமி ஐயங்கார் என்ன பண்றாரு, லார்ட் பைரன் எழுதிய லார்ட் பைரன் எழுதிய ஒரு கவிதையை பத்தாயிரம் காப்பி இருக்கு அந்த காலத்துல சார், பூரா கொண்டு போய் விடுதலைக்கு கொடுக்குறேன்னு கொடுக்குறான். பாரதியார் அதையும் பார்த்துட்டு இருக்காரு. என்ன பண்றேன்னு அரவிந்தரே கேட்கிறாரு, என்ன வேலை இது? அப்படிப்பட்ட ரங்கசாமி ஐயங்கார் ஒரு நாள் அசந்து போயிட்டார். பாலகங்காதர திலகர் ஓரியான் என்று ஒரு புத்தகம் எழுதினார். நம்முடைய நாடு, நம்முடைய வளம், நம்முடைய தேசம் ஏன் காக்கப்பட வேண்டும், விடுதலை நம் பிறப்புரிமையாக ஏன் இருக்க வேண்டும் என்று ஓரியான் என்கிற அந்த புத்தகம் எழுதப்பட்டது. ஒரு நூத்தி எழுபத்தி ரெண்டு பக்கம் அந்த புக்கு வெளிவருது. நிறைய பேர்ட்ட காப்பி இல்லை. ஆனா ரங்கசாமி ஐயங்கார்ட்ட ஒரு காப்பி இல்லை. ஏன்னா அவர் ஆல் இந்தியா லெவல்ல கனெக்ஷன் வச்சிருக்காரு. ஒரு நாள் திடீர்னு பார்த்தா மத்தியானம் ஒரு மூன்றரை மணிக்கு ஒரு குதிரை வண்டி வந்து நிக்குது. ரங்கசாமி ஐயங்கார் வாராவிடம் சொன்னதாக வாரா எழுதி, அந்த குதிரை வண்டியில இருந்து ஒருத்தர் இறங்குறாரு, தலை மொட்டை, உடம்புல எங்கேயுமே மூஞ்சி முழுக்க முடி கிடையாது, உயரமா இருக்காரு. அவர் பாட்டுக்கு நடந்து வர்றாரு. வந்து அவர் பாக்குறாரு, ஐயோ bharathi நீங்களா என்று அவர் அசந்து போகிறார். ஊர்ல எல்லாரும் உட்காந்துருக்காங்க. இவர் தான் சுந்தரம் ஐயர் அப்படின்னு ஏதோ ஒரு பேரை சொல்லி பாரதியார் அறிமுகப்படுத்துறாரு. வாவேசு ஐயர் யாருன்னு போலீஸ்க்கு தெரியாது சார், அவர் முகத்தை அவன் பார்த்தது இல்லை. ஆனா பாரதியார் எல்லாருக்கும் தெரியும். bharathi பேர்ல வாரண்ட் இருக்கு, வாரண்ட் இருக்கும் பொழுதே இப்படி வந்துட்டியாயா, ஏன் அப்படி வந்துட்டேன்னு திட்டணும் போல இருக்கு அவருக்கு. ஆனா bharathi என்ன சொல்றான், புக்கை எங்க வச்சிருக்கேன்னு கேட்கறான். மாடியில இருக்கு. நான் மாடிக்கு போறேன். மாடிக்கு போன bharathi கைத்து கட்டுல இழுத்து போட்டு அந்த கீத்துக்கு கீழே படுத்தவன் தான் சார். திலகருடைய புத்தகத்தை எடுத்தான், வாசிச்சான். காலையில ரங்கசாமி ஐயங்கார் வெளியே வந்து பார்த்தா குதிரை வண்டி இருக்காங்க. ஆனா புக்கு அங்கேதான் இருக்கு. படித்து முடித்து விட்டு புத்தகத்தை அங்கே வைத்து விட்டு bharathi அதிகாலை மூணரை மணிக்கு அங்கிருந்து கிளம்பி திரும்ப புதுவைக்கு வந்து விட்டார். வந்த நாலாவது நாள் இந்தியா பத்திரிகையில் திலகரின் புத்தகம் என்று தமிழகத்தின் முதல் புத்தக அறிமுகத்தை செய்தவன் bharathi. சிங்காரவேலர் சொல்கிறார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது பதினொன்றில் வெளிவந்த அந்த ஏழு பக்க கட்டுரை தான் தமிழில் எழுதப்பட்ட முதல் புத்தக அறிமுகம் என்று சொல்கிறார். அதுக்கப்புறம் புத்தக அறிமுகம் அதுக்குள்ள போயிட்டோம். இப்ப நம்ம ஆனந்த விகடன் டுவெண்ட்டி எயிட்ல ஆரம்பிக்கிறாரு. எஸ் எஸ் வாசன் டுவெண்ட்டி சிக்ஸ்ல விகடன் ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா எஸ் எஸ் வாசன் விகடன் உரிமையை பூரா ஏற்கனவே ஆரம்பிச்ச வாங்குறாரு. இருநூறு ரூபா கொடுத்து வாங்கினாங்க. அதுல முப்பத்தி ஒண்ணுல கல்கி வந்து ஆசிரியர் ஆகிறார். அப்போ கல்கி ஆசிரியர் ஆனப்பதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தமிழ்நாட்டிலேயே எவனாவது படைப்பு அனுப்பிச்சா அவனுக்கு சன்மானம் அனுப்புறாங்க. அது வரைக்கும் கிடையாது. ஒரு கதைக்கு ரெண்டு ரூபா சார். ஆனா புத்தக அறிமுகம் எழுதி அனுப்பிச்சீங்கன்னா ஒரு ரூபா. அந்த காலத்துல படிச்சேடா அப்படின்னு தலைப்பு போட்டு மூணு பக்கத்துக்கு விகடன்ல ஒவ்வொரு புத்தகத்தை அறிமுகப்படுத்துறாங்க. இல்ல கலைமகள் வந்து அதுக்கப்புறம் முப்பத்தி ரெண்டுல தான் ஆரம்பிக்கிறாங்க சார். ஆனா இந்த கலைமகள் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுது, உங்க புக்கை நாங்க அறிமுகப்படுத்தணும்னா நீங்க ரெண்டு பிரதி அனுப்பணும் அப்படின்னு அது அறிவிக்கும். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ரெண்டு பிரதி நீங்க அனுப்பிச்சீங்கன்னா அந்த ஒரு புக்கை அங்க வந்து அவங்க அறிமுகப்படுத்துவாங்க. புத்தக அறிமுகம் நம்ம தமிழ்நாட்டுல இப்படிதான் தொடங்கியது. அதுக்கப்புறம் எழுத்து இதழ் வருது, கசடதபர வருகிறது. அப்படியெல்லாம் வந்து ஜெயகாந்தனுடைய ஞானரதம் வந்த போதுதான் அப்போ புத்தக அறிமுகம் பண்ணா அந்த புக்கோட அட்டை அந்த அட்டைப்படத்தையும் போட்டோவா போட்டாங்க. இது ஒரு முக்கியமான விஷயம். மணிக்கொடி அதுல சீசு செல்லப்பா புத்தகங்களை அறிமுகம் செய்ய தொடங்கினார்.
கானாசு தான் நடத்திய இலக்கிய வட்டம் என்கிற இதழில் அவர் வந்து பயங்கரமான இலக்கிய விமர்சனங்களை முன்வைக்கிறார். அது ஒரு காலகட்டம். அதை நீங்க தாண்டி வந்தீர்களானால் மிக அருமையான சுவாரஸ்யமான ஒரு விஷயம் நடக்குது. என்னன்னா, எல்லா தினசரிகளிலும் தினமணி, தினமலர், அது இது எல்லாத்துலயுமே புக்கு அறிமுகப்படுத்தியா ஆகணுன்ற ஒரு கம்பல்ஷன். ஏனெனில் தமிழ்நாட்டுல அறிவொளி இயக்கம் நடக்குது. இந்த அறிவொளி இயக்கம் நம்ம நினைக்கிறோம், அறிவொளி இயக்கம் என்ன பெருசா சாதிச்சுது, தொண்ணூத்தாறு பர்சன்ட் எழுத்தறிவை அறிவொளி இயக்கம் கொடுத்தது. என்னடா கொடுத்துச்சுன்னு பார்த்தா, அந்த காலகட்டத்தினுடைய இதை எடுத்து பாருங்க. முதல் வருஷம் அனௌன்ஸ் பண்ணுது தினமணி. தமிழ்நாட்டுல தினமணி அது வரையில் ஆறாயிரம் காப்பி விற்கிறது. ஆனால் அறிவொளி இயக்கம் நடந்த பிறகு தினமணி மூணு லட்சம் காப்பி வித்துச்சு. அப்போ தினத்தந்தி எவ்வளவு வித்திருக்கும், அப்போ மற்ற இதெல்லாம் எவ்வளவு வித்திருக்கும்? அப்போ மக்கள் என்ன செய்ய ஆரம்பிக்கிறாங்க? வாசிப்பை தொடங்குகிறார். அப்பதான் தொடர்கதைகள் வெளிவருது. அப்பதான் வந்து குமுதம், ஆனந்த விகடன், கல்கி எல்லாத்தையும் படிக்க ஆரம்பிக்கிறாங்க. படிக்கிறான் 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 படிச்சுக்கிட்டே இருக்கான். ஞானரதம் வந்த பிறகு கணையாழி முதல் தாமரை வரை, முன்றில் வரை எத்தனையோ புத்தக அறிமுகங்களை எத்தனையோ நூல்கள் செய்து கொண்டே இருக்கு. அப்புறம்தான் ரெண்டாயிரத்தி ரெண்டுல தான் புத்தகங்களுக்கென்றே ஒரு இதழ் தொடங்கப்பட்டது. புத்தக அறிமுகத்துக்குன்னே ஒரு பத்திரிகை. அதுதான் சார் நாங்க நடத்துற புத்தகம் பேசுகிறது. உங்கள் நூலகம் பத்திரிகை. அதன் பிறகு மெல்ல அது எழுச்சி பெறுகிறது. இதுதான் இப்ப நம்ம புத்தக அறிமுகங்களின் நாம வந்து தொடங்கியது ஒரு திரைப்படத்தோடு தொடங்கினோம். இப்போது முடிப்பதும் ஒரு திரைப்படத்தோடு முடிப்பது என் கடமை. டாக்டர் அம்பேத்கர் படம். டாக்டர் அம்பேத்கர் படத்தை இன்னும் யாரும் பார்க்கலன்னா தயவு செஞ்சு ஓடிடி அதுக்கு எல்லாத்துலையும் இருக்கு, டவுன்லோடு பண்ணி கண்டிப்பா பார்க்கணும். அதுல ஒரு காட்சி சார், நாள் முழுக்க லண்டன் லைப்ரரியில உட்கார்ந்து வாசிக்கிட்டே இருப்பார். சாயந்தரம் மணி பார்ப்பாரு, கூட்டத்துக்கு வந்துருவான். வந்தவன் எப்படி தெரியுமா வருவான்? கூட்டத்துக்கு வரவன் என்ன செய்வான் தெரியுங்களா? ஒவ்வொரு லைட்டா ஆஃப் பண்ணிட்டே வருவான். பார்த்தா அம்பேத்கர் லைட் மட்டும் எரியும். அவர்கிட்ட கடிகாரமெல்லாம் கிடையாது. அவர் அவ்வளோ அவ்வளோ வசதி இல்லை அவருக்கு, பணமே கிடையாது. அப்படியே திரும்பி பார்ப்பாரு, அங்கே ஒரு பெரிய கடிகாரம் இருக்கும், ஜன்னல் வழியா தெரியும் லண்டன்ல இருக்கிற அந்த டவர் கிளாக்கா டவர் கிளாக். அதை பார்ப்பாரு. ஏழு மணி ஷார்ப்பா எழுந்திருப்பாரு. அடுத்த சீன் என்ன தெரியுங்களா? ஒரு ஹோட்டல்ல பாத்திரம் கழுவுற வேலை.
பணம் ஈட்டுவதற்காக அவர் அந்த ஹோட்டல்ல எல்லா பாத்திரத்தையும் கழுவி வைக்கிற வேலை பார்ப்பார். அப்ப கழுவி வைக்கும் போது அவன் ஃப்ரெண்டு ஒருத்தன் கூட கழுவி வைப்பான். அவன் கூட ஜான் கீட்ஸ், பைரன் புக்ஸ் எல்லாம் விவாதிப்பான். வாழ்க்கை முழுக்க புக்கை விவாதிக்கிறது தான். இந்த காட்சி என்னை மிகவும் பாதித்தது. என்ன ஒரு அற்புதமா மனிதனாக அவன் இருந்தான். அடுத்த சீன் என்ன தெரியுங்களா? என்னை பாதிச்ச சீனு, அவருடைய ஒரு புத்தகத்தை அவர் வெளியிடணும், பைசா இல்லை, என்ன செய்யறதுன்னே தெரியல. தங்கிட்ட இருக்கிற எல்லா புக்கையும் எடுப்பார். அவருக்கு ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் புக் இருக்கும், எல்லாத்தையும் எடுப்பார். இப்ப கொஞ்சம் வளர்ச்சி அடைஞ்ச அம்பேத்கர் அவர். அதுல லெதர் புக்கா எடுப்பார். அந்த புக்கை எல்லாம் வித்து தன்னுடைய புத்தகத்தை அச்சிட்டு வெளியில் கொண்டு வருவார். புத்தகம் என்ன செய்யும் என்பதற்கு ஒரு உதாரணம். மூன்றாவது ஒரு காட்சி இருக்கிறது, அதான் முத்தாய்ப்பான காட்சி. அவர் உட்கார்ந்து படிச்சிட்டு இருப்பார் சார். ரைட் நைட் ஒன்றரை மணி, ஒருத்தன் அங்கேருந்து உடையாருவான், நைட்டு வந்துட்டியா அம்பாரு. டீ தேநீர் அருந்தும் காதலர்களா நீங்கள், நீங்கள் அம்பேத்கரினுடைய வழிகாட்டி. டீ கொண்டாந்து கொடுப்பான், டீ இருக்கும், அவர் பாட்டு படிச்சுட்டே இருப்பார், அது ஆறிடும் சார், ஆறிடுச்சு சார். எனக்கு ஒரு சந்தேகம் வந்தவன், ஏய் எதுக்குடா கையெல்லாம் கட்ட, கையெடு. ஒருத்த மனுஷனா இருந்தா முதல்ல அதை செய்யணும். உங்க முன்னாடி வந்து கை கட்டி நீனா நீங்க ரசிக்க கூடாது. கட்டுற கை கை கட்டுற. அவன் கேட்பான், காந்தியும் உங்க அளவு படிக்கிறாரு. அது எவ்வளவு முக்கியமான வசனம். நேருவும் உங்க அளவு படிக்கிறாரு. இல்ல இல்ல என்னையோட கூடுதலாவே படிப்பார் அப்படின்னு குறிப்பிட்டே சொல்லுவார். யாரு? அம்பேத்கர். ஆனா அவங்க ரெண்டு பேரும் தூங்குறாங்க சார், நீங்க ராத்திரி தூங்க மாட்டீங்க அப்படின்னு வாங்க. நீ பாத்தியா? ஆமாங்க, அவங்க ரெண்டு பேரும் தூங்குறாங்க. சரி, அவர்களுடைய மனிதர்கள், அவர்களுடைய இனம் விழித்துக் கொண்டது, அவர்கள் நிம்மதியாக தூங்குகிறார்கள். என்னுடைய மனிதர்கள், என்னுடைய இனம் உறங்குகிறது, நான் எப்படி தூங்க முடியும்? அதனால் நான் விழித்துக் கொண்டிருப்பேன். புத்தகங்கள் தான் அம்பேத்கரை உருவாக்கின, புத்தகங்கள் தான் நம் நாட்டின் எழுச்சியை சாதித்தது. இந்த உலக புத்தக தினத்தில் புத்தகங்களை கொண்டாடுவோம், பள்ளி நூலகங்களை இன்னும் வளர்த்தெடுப்போம். நன்றி, வணக்கம்.